ஆடிப்பூரம் அம்மனுக்கு ஏன் வளைகாப்பு நடத்துறாங்க? புராணங்களில் சொல்லப்பட்டிருக்க கதை என்ன? முன்பொரு காலத்தில் ஆடி மாதத்தில் அம்மனுக்கும் சிவனுக்கும் திருவிழா நடத்தியிருக்காங்க. திருவிழா முடிந்து எல்லா கூட்டமும் போன பிறகு அந்த இடத்திற்கு ஒரு கர்ப்பிணி பெண் வந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்பதற்காக அந்த இடத்துல அமர்ந்த பெண்ணுக்கு திடீர்னு பிரசவ வலி ஏற்பட்டிருக்கு. ஆனா அவளுக்கு உதவி செய்வதற்கு அந்த இடத்தில் யாருமே கிடையாது. இருந்தாலும் அம்பிகை பக்தையான அந்த பெண்ணுக்கு அன்னை பராசக்தியே தனக்கு உதவ வருவான்னு தீவிரமா நம்பியிருக்கா. அதன்படி அம்பிகையும் மருத்துவச்சி உருவத்தில் வந்து அந்த பெண்ணுக்கே பிரசவம் பார்த்து இருக்காங்க. வந்திருப்பது பார்வதி தேவி தான் என்பதை உணர்ந்த அந்த பெண் தனக்காக அம்மனே இறங்கி வந்து பிரசவம் பார்த்த இந்த நாளே அனைவரும் வளைகாப்பு திருவிழாக கொண்டாட வேண்டும்னு கேட்டிருக்காங்க. அந்த பெண்ணிற்கு அம்பிகை அளித்த வரத்தின்படி இந்த நாளில் அம்பிகைக்கு வளைகாப்பு நடத்தி வழிபடுபவர்களுக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும், அன்னையின் அருள் கிடைக்கும் என்று நம்பிக்கை. ஆடிப்பூரத்தன்று அம்மன் கோவிலுக்கு சென்று வளையல் வாங்கி கொடுத்து உங்களுடைய வேண்டுதல் சொல்லி வழிபட்டு வாங்க. திருமணம், குழந்தை வரம் வேண்டவங்க உங்க வீட்டிலே எளிமையான முறையில் வழிபடுறதுனால அம்மனுடைய அருள் முழுமையா கிடைக்கணும்னு நம்பப்படுகிறது.